அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை கடந்த அஞ்சு நாளாக கடுமையாக அதிகரிச்சிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார் பார்த்தீங்களா, ஒரு புதிய வரி விதிப்பு காரணமாக நிலையற்ற தன்மை ஏற்பட்டிருக்கு நண்பர்களே பொருளாதாரத்தில். இதன் காரணமாக இந்திய பங்குச்சந்தையில மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. கடந்த பதினாறு ஆண்டுகளே இல்லாத மிக கடுமையான சரிவு ஏற்பட்டிருக்குன்னு பொருளாதார நிபுணர்களை இப்ப சொல்லியிருக்காங்க. இந்நிலையில முதலீட்டாளர்களா மிக பாதுகாப்பான முதலீடுனா தங்கத்தை தான் பாக்குறாங்க நண்பர்களே. அதனாலேயே முதலீட்டாளர்கள்லாம் அதிகமா தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால தங்கம் விலையெல்லாம் மிக கடுமையா அதிகரிச்சுட்டே இருக்கு. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தங்கம் விலை பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை சரிவுனால தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருந்தது. கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து தடாலடியாக மறுபடியும் தங்கம் விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. இதுக்கு காரணம் ட்ரம்ப் தான். கடந்த மூணு நாள்ல மட்டும் தங்கம் விலை நாலாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபா உயர்ந்திருக்கு நண்பர்களே. இன்னைக்குமே அதிகரிச்சிருக்கு. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் எழுபதாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். சவரனுக்கு இன்னைக்கும் இருநூறு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதுவும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய். கிராமுக்கு இருபத்தி ஏழு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். சவரனுக்கு இருநூத்தி பதினாறு ரூபாய். இதுலயும் கடுமையா இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, பல பேர் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே. இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளியும் இன்னைக்கு விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிச்சு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு வெள்ளி விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்ப பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லியும் வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.